بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குளிப்பு கடமையான நிலையில் நோன்பு நோற்கலாமான்னு இன்னத்த வீடியோவில் பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். கடமையான குளிப்புங்கிறது ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று ஹைல் நிஃபாஸ், அதாவது மாதவிடாய். இன்னொன்று ஜனாபத், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறது. இதில் இரண்டாவது வகையினருடைய குளிப்பு கடமையாகும் போது நோன்பு நோற்பது கூடுமான்னு இன்னத்த வீடியோவில் ஆதாரத்தோட பார்த்தரலாம் இன்ஷா அல்லாஹ். நபிமொழி தொகுப்பான புகாரி ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு குளிப்பு கடமையானவராக ஃபஜர் நேரத்தை அடையிறாங்க, பின்னர் குளிச்சுட்டு நோன்பு தொடர்றாங்க என்று ஆயிஷா ரலி அவங்க சொன்னதாக அபூபக்கர் பின் அப்துல் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. ஹதீஸ்லேருந்து தெரிகிறது என்னன்னா, கடமையான குளிப்போட சஹர் செய்யலாம். இன்னும் ரமலானுடைய மாதங்களில் கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடுறது எந்தவித தடையும் இல்லைன்னு அல்லாஹ் தாலாவே தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லியிருக்கான். நோன்புக்கு குளிப்பு கடமை இல்லை, ஃபஜ்ர் நேரம் வரையிலும் இருக்கலாம். ஆனால் தொழுகைக்காக கட்டாயமே குளிச்சே ஆகணும். நோன்பு தான் கூடுமேன்னு தொழாமல் ஒருத்தர் அந்த நோன்பை தொடர்ந்தாங்க அப்படின்னா அந்த நோன்பானது ஏற்றுக்கொள்ளப்படாது. தொழுகை இல்லாதவனுடைய தர்மமும் இன்னும் நோன்பும் ஏற்றுக்கொள்ளவே படாதுன்னு அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்லேயே சொல்லி காட்டுறான். அவர்களுடைய தானங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு அல்லாஹ் தடுத்திருந்த காரணம் என்னன்னா, அவர்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் அவங்க நிராகரிச்சாங்க. மேலும் மிக சடைந்தவர்களை அன்றி அவர்கள் தொழுகைக்கு வருவதில்லைன்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல குறிப்பிட்டு சொல்றான். இதை வச்சு பார்க்கும்போது தொழுகை இல்லாத நோன்பு இறைவனிடத்துல ஏற்றுக்கொள்ளவே படாதுன்னு தெரிய வருது. இன்னும் சஹர் நேரத்தில் குளிப்பு கடமையான நிலையில நோன்பை நோற்கலாம். ஆனால் அந்த சஹரை முடிச்சுட்டு தொழுகைக்காக குளிக்கிறது மிகவும் கட்டாயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.